கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கிளைமேக்ஸ் கடைசி கட்டத்துக்குள்ளாக நாம் நுழைந்திருக்கிறோம். இயேசு சுவாமியுடைய வாழ்க்கை வரலாற்றிலே அவருடைய மிக கடினமான நேரங்களில் இது ரொம்ப முக்கியமான நேரம், தனிமையின் நேரங்களாக இது இருக்கிறது. ஆனாலும் அந்த மரணத்தை எதிர்கொள்வதற்கு தன்னை ஆயத்தம் பண்ணிக்கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து சில முயற்சிகள் எடுக்கிறார். ஆனாலும் அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை அந்த தண்டனையோ, இந்த யூதர்களோ, இல்லை அந்த ரோம அதிகாரிகளோ இல்லை, கூட இருக்கிற அவருடைய நண்பர்கள் தான். யாருன்னா இயேசுடைய சீடர்கள். அவரே தன் மரணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில கூட அவருடைய வாழ்க்கையும் அவருடைய நோக்கத்தையும் கடைசி வரையிலே இவங்க புரிஞ்சிக்காம தான் இருக்கிறாங்க. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, வேதனையில இருக்கிறாரு. அந்த ஒரு வேதனையை கூட அறியாமல் இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய இப்போ வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கு. என்ன வாக்குவாதம்னா, யாரு எங்க உக்காருது, யாரு எங்க உக்காருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீன் நமக்கு தெரியும். என்ன முன்னாடி சீனு, இதுக்கு முன்னாடி நடந்தது? பந்தியில உக்காடுறாங்க. உக்காடுறதுலே பிரச்சனை என்னன்னா, யூதர்களுடைய பந்தி உட்காருதல் வந்து ஒரு பா வடிவத்துல இருக்கும். அந்த சேர் சீட்டிங் வந்து ஒரு பா வடிவத்துல. நம்மதுல பார்த்தீங்கன்னா லைனா போடுவாங்க, அவங்க முதுகு பின்னாடி ஒரு டேபிள் போடுவாங்க, அப்படிதான் இருக்கும். ஆனா யூதர்களது வந்து பா வடிவத்துல போடுவாங்க, ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும். இப்போ அந்த பந்தி கொடுக்கிற அந்த அந்த வீட்டுடைய உரிமையாளர் இல்லைன்னா அந்த ஏற்பாடு செய்கிறவர் எங்க உட்காருவார்னா, அந்த பா ஷேப்ல நடுவுல உட்காருவார், ரைட்டுங்களா? இப்ப அவர் நடுவுல உட்கார்ந்தார்னா அவருடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் யார் உட்காருவாங்கன்னா, யாரு முதன்மையான கெஸ்ட், யார் முதன்மையான அழைப்பாளரோ, யார் முதன்மையான சிறப்பாளரோ அவர் தான் வலது புறத்துல ஒருத்தரும் இடது புறத்துல உட்காரணும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானவங்க அவங்களுக்கு வலது, அவங்களுக்கு இடது. இப்படி உட்காந்துட்டே இருக்கும்போது இந்த கடைசியில உட்காரவங்க யாரா இருப்பாங்கன்னா, அதுல ரொம்ப கீழே இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்ப இதுதான் பிரச்சனை. என்னன்னா, பந்தியில இவங்க உக்காந்துட்டாங்க, அந்த உட்காருதுல இவங்களுக்குள்ள தள்ளுமுள்ளு பிரச்சனைங்க, ஒரே சலசலப்பா இருக்கு. இப்ப அந்த ஒரு கேள்வி அப்பதான் வருகிறது, யார் பெரியவன்? அந்த கேள்விதான் 24ஆம் வசனத்துல இருந்து 30ஆம் வசனம் வரை ஓடுகிறது. 24ஆம் வசனத்தை வாசிங்க.
மேலும் தங்களுக்குள்ளே பெரியவராக எண்ணப்பட வேண்டியவர் யார் விவாதம் அவர்களிடையே எழுந்தது.
பெரியவராக யார் பெரியவன் என்கின்ற விவாதம் அவர்களுக்குள்ள எழும்புகிறது. ரெண்டு காரணம். ஒன்று வந்து அந்த பந்தியில உக்காரும் பொழுது யோவான் ஒரு பக்கத்துலயும் பேதுரு ஒரு பக்கத்துலயும் இயேசு பக்கத்துல உக்காந்துட்டு இருந்திருப்பாங்க. ரைட்டுங்களா? இப்போ அந்திரேயா ஒரு பக்கம் இருந்திருப்பாரு, அதுக்கு அடுத்தது யார் இருந்திருப்பா? மற்றவங்க எல்லாம் அப்படி உக்காந்துருப்பாங்க. இப்போ இவங்களுக்குள்ள போட்டி, யாரு வந்து இயேசு பக்கத்துல உக்காரு? இயேசு பக்கத்துல உக்காருறது இவங்க பிரச்சனை இல்லை. இயேசு பக்கத்துல உக்காடுறவங்க தான் சிறப்பாளர்கள், அங்க அந்த கெஸ்ட் அவங்க தான் அப்படின்றது இவங்களுடைய தாட். அதனால இவங்களுக்கு இது ஒரு இன்னொன்னு வந்து அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகுன்ற மாதிரி நடுவில் இருக்கிறவர் இப்ப என்ன வர்றாரு? காலியாக போறாரு. யாரு? இயேசு காலியாக போறாரு. இப்ப இயேசு காலி ஆயிட்டா அந்த சேர்ல யார் உக்காருது? அதுதான் இவங்களுக்குள்ள போட்டி. இப்ப யார் உட்கார முடியும்? வலதுபுறத்திலே இடதுபுறத்திலே இருக்கிறவன் தான் உட்கார முடியும். அதனால என்ன பண்றாங்க, நீ பெரியவனா நான் பெரியவனா? யாருக்குள்ள இந்த போட்டி இருந்திருக்கும்னா சீடர்களுக்குள்ளதான் இருந்திருக்கும். அந்த 12 பேர்ல இருந்திருப்பாங்க. இதுல ஒருத்தர் ஆட்டத்துக்கே வந்திருக்க மாட்டாரு. அவர் யாருன்னா யூதாஸ். ஏன்னா அவருக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவருக்கு பணம் தான் பிரச்சனை. ரைட்டா? எவனா எங்கன்னா உட்காந்துக்கோ, எனக்கு பணம் இருந்தா போதுன்ற ஒரு மனப்பான்மையில அவர் கிளம்பி போயிட்டு இருப்பாரு இன்னத்திக்கா. ரைட்டுங்களா? இப்ப இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, அதுக்கு 25ஆம் வசனத்துல,
இயேசு அவர்களிடம், பிற இனத்தவரின் அரசர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், அதிகாரம் காட்டுகிறவர்கள் நன்மை செய்பவர்கள் என அழைக்கப்படுகிறார்கள்.
பிற இனத்தவரின் அரசர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், அதிகாரம் காட்டுகிறவர்கள் நன்மை செய்பவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ரைட். பாத்தீங்களா எவ்வளவு அழகா ஒரு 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 வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு. பிற இனத்தார்கள் மக்களை என்ன பண்றாங்களா?
அடக்கி
அடக்கி ஆள்றாங்க. ரைட்டா? அதிகாரம் காட்டுகிறவர்கள் நன்மை செய்யறது மாதிரி ஒரு பாவலா ஒரு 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 ஷோ காமிச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க.
நன்மை செய்கிறார்கள்.
ஆனால் 26ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆனால் நீங்கள் அப்படி செய்யலாகாது.
நீங்கள் அப்படி செய்யலாகாது. உலகத்தான் பண்ற மாதிரி நீ பண்றதுக்கு நீ அழைக்கப்படல. You Khan do that அப்படின்னு ஆண்டவர் சொல்ற. நீங்க அதை செய்யலாகாது. அடுத்தது வாசிங்க.
உங்களுக்குள் பெரியவர் சிறியவராகவும்
உங்களுக்குள் பெரியவர் சிறியவராகவும் ஆட்சி புரிபவர்
ஆட்சி புரிபவர் தொண்டு புரிபவராகவும்
தொண்டு புரிபவராகவும் மாற வேண்டும்.
மாற வேண்டும்.
அப்படின்னா பெரியவனாய் இருக்கிறவன் என்னவா மாறணுமா? சிறியவனாய் மாறணும். அதிகாரத்துல இருக்கிறவன் வேலைக்காரனா மாறணும். ஆட்சி புரிகிறவன் தொண்டு புரிகிறவனாக மாறணும். இதுதான் தலைகீழான மாற்றமாக கருதப்படுகிறது. இயேசுவின் இறையாட்சின்றது எப்படின்னா, இயேசுவின் ஆளுகை என்பது என்னன்னா, கீழே இருக்கிறவன் மேலையும் மேல இருக்கிறவன் கீழேயும் வந்தாதான் இயேசுவின் ஆட்சி. மேல இருக்கிறவன் மேலையும் கீழே இருக்கிறவன் கீழே இருந்தா அது இயேசுவின் இறை ஆளுகையாக இறை ஆட்சியாக இருக்காது என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்தது 27ஆம் வசனத்துல அந்த கேள்வி கேட்கிறார்,
யார் பெரியவர்?
யார் பெரியவர்?
பந்தியில் அமர்ந்திருப்பவரா?
இப்போ சாப்பாடு சாப்பிடுறவன் பெரியவனா, சாப்பாடு போடுறவன் பெரியவனா?
சாப்பிட்றவன் தான் பெரியவன். ஹோட்டலுக்கு போறீங்க, ஹோட்டல்ல போனா வேலைக்காரன் சாப்பிடுவானா? வேலைக்காரன் பரிமாறுவானா? வேலைக்காரன் பரிமாறுவான். அப்போ பெரியவன் எங்க இருப்பான்? சாப்பிடல. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, யார் பெரியவன்? அமர்ந்திருக்கிறவன் பெரியவனா,
அல்லது பணிவிடை புரிகிறவரா?
பணி உடை பெறுகிறவன் பெரியவனா அப்படின்றார். இப்ப அடுத்தது அவரே பதில் சொல்றாரு பாருங்க.
பந்தியில் அமர்ந்திருப்பவர் அல்லவா
பந்தியில் அமர்ந்திருக்கிறவன் தான் என்னது?
பெரியவர்.
பெரியவன். அடுத்தது,
நான் உங்கள் நடுவே பணிவிடை புரிகிறவனாக
நான் உங்க நடுவில் சாப்பிடுகிறேனா இல்ல பணியுடை புரிகிறேனா? அந்த கேள்வி வைக்கிறார். அவர் ஒரு மாடலை காட்டுறார். நான் உங்களுக்கு என்ன பண்றேன்? ஊழியம் செய்யறேன். ஆனா நானே ஊழியம் செய்யும் போது நீங்க எதுக்குப்பா பந்தியில் அமர்ந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க? மேலானதை எதுக்கு நீங்க நாடுகிறீங்க? மேலானதுன்னா வந்து இந்த உயர்ந்த இடத்தை நீங்க எதுக்கு நாடுறீங்க? இந்த பந்தியில் அமர்வதை குறித்து நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? ஊழியம் செய்கிறதை, வேலை செய்கிறதை, தொண்டு ஆற்றுவதை குறித்து யோசிங்கன்னு சொல்றாரு. வாசிங்க தொடர்ந்து.
உங்கள் நடுவே பணிவிடை புரிகிறவனாக
நான் உங்கள் நடுவிலே பணிவிடை புரிகிறேன் அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உக்காந்து அந்த இடத்துல என்ன பண்ணல, சாப்பிடல. நான் வந்து அந்த உணவை எடுத்துக்கொள்ளுகிறது அவன் பந்தியில் அமர்ந்திருக்கல. நான் பந்தியில் என்ன பண்றேன்? வேலை செய்கிறேன். பந்தியில் நான் பணி புரிகிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு தன்னை தாழ்த்துகிறதாக சொல்லிட்டு, நீங்க என் கூட என்ன பண்ணிருக்கீங்க? துன்பப்பட்டிருக்கிறீங்க. நீங்க என் கூட துன்பப்படும் போது உங்களுக்கு அதுக்கான மகிமை இங்க வராது. நான் என் பிதாவுடைய ஆட்சியில உட்காரும் போது என் கூட நீங்க உட்காருவீங்க, 12 பேரும் உட்காருவீங்க அப்படின்றாரு. அதுதான் எனக்கு புரியல. எப்படின்னு சொல்றாருன்னா, 12 கோத்திரங்களை நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆட்சி செய்வீங்கன்றார். 30ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆகவே என் ஆட்சி வரும்போது
என் ஆட்சி வரும்பொழுது நீங்கள் என்னோடு பந்தியில் அமர்ந்து உண்டு குடிப்பீர்கள்.
நீங்கள் என்னோடு பந்தியில் அமர்ந்து உண்டு குடிப்பீர்கள். இஸ்ரவேலின் 12 குலத்தவருக்கும்
இஸ்ரவேலின் 12 குலத்தவருக்கும்
தீர்ப்பு வழங்க அரியணையில் அமர்வீர்கள்.
தீர்ப்பு வழங்க அரியணையில் அமர்வீர்கள் அப்படின்றாரு. ரைட்டுங்களா? இப்போ நீங்க வந்து பந்தியில் உட்காருவதற்கு நான் உங்களை அழைக்கல, பந்தியில் பரிமாறுவதற்கு உங்களை அழைக்கிறேன். என்னுடைய ஆட்சி வரும், இது என்னுடைய ஆட்சி கிடையாது. என்னுடைய ஆட்சி வரும்போது நீங்க என் கூட என்ன பண்ணுவீங்க? பந்தியில் உட்காருவீங்க. அப்ப நீங்க உண்டு குடிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரவேலுடைய 12 கோத்திரத்தை நீங்க என்ன பண்ணுவீங்க? தீர்ப்பு வழங்குவீங்க. தீர்ப்பு வழங்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லி இயேசு இங்கே தம் சீடர்களுக்கு கற்றுத்தருகிறதா பார்க்கிறார். கடைசி வரையில அவங்களுக்கு கற்று தந்ததா இருக்கிறாரு. என்னன்னு, நீங்கள் ஊழியம் செய்யும் கொள்ளும்படி வரவில்லை, ஊழியம் செய்ய வந்திருக்கிறீங்க அப்படின்றத. ரைட்டுங்களா? சரி, இப்ப அடுத்தது 31ஆம் வசனத்திலிருந்து 34ஆம் வசனம் வரை பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேதுரு ஐயா அவர் குறித்து வருகிறது. இதை வந்து எதோட கனெக்ட் பண்ணலாம்னா 54ல இருந்து 62 வரை கனெக்ட் பண்ணலாம். 54ல இருந்து 62. ஏன்னா இயேசு வந்து நீ மறுதளிப்பன்னு சொல்றாரு. 54ல அவர் மறுதளிக்கிற நிகழ்ச்சி வருது. சரி, 54ல வரும்போது இது கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்ப கொஞ்சம் சுருக்கமா பார்க்கும்போது பேதுருவை ஆண்டவர் எப்படி அழைக்கிறார் பாருங்க. 31ஆம் வசனத்துல, சீமோனே சீமோனே, இதோ
சீமோனே, சீமோனே, இதோ கோதுமையை போல் உங்களை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டிருக்கிறான்.
கோதுமையை போல் உங்களை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டிருக்கிறான். சோ கடவுள் அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறார். யாருக்கு? பேதுருக்கு இல்ல, சாத்தானுக்கு. எதுக்கு? பேதுருவையும் சீடர்களையும் கோதுமை புடைக்கிறது போல. அப்படின்னா அவளை அடித்து வெளுத்து வாங்குறதுக்கு, ரைட்டா? அப்படின்னா சீடர்கள் எதுக்கு தயாராக இருக்க சொல்றாருன்னா, பாடுகளை அனுபவிப்பதற்காக, பாடுகளை சகிப்பதற்காக தயாராக இருக்கும்படி சொல்றாரு. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை விட்ட வார்த்தை சொல்றாரு, உங்கள் நம்பிக்கை தளராதிருக்க.
தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன். நீ மனந்திரும்பிய பின் உன் சகோதரர்களை உறுதிப்படுத்து.
ரைட். ஆண்டவர் பாருங்களேன், அவர் அவங்கள அழகா புரிஞ்சு வச்சிருக்கிறார். யார? சீடர்களை எல்லாருமே புரிஞ்சு வச்சிருக்காரு. ரொம்ப ஸ்பெஷலா பேதுருவை. எனக்கு நான் நிறைய இடத்துல இயேசுவுக்கும் பேதுருக்குமான அந்த உறவை நான் ஆச்சரியமா பாக்குறது உண்டுங்க. ஏன்னா பேதுருவை கடவுள் இயேசுவாண்டவர் உள்ளும் புறம் அறிந்து வைத்திருக்கிறார். பேதுரு என்ன பண்ணுவாரு, என்ன ரியாக்ட் பண்ணுவாரு, எப்படி அவர் பதில் சொல்வார், எல்லாமே இயேசுவுக்கு தெரியுது. ஒரு கணவன் மனைவி எப்படி புரிந்து வைத்திருப்பாரோ அந்த அளவுக்கு இயேசுவாண்டவர் பேதுருவை புரிந்து வைத்து பேதுருக்கு தேவையானதை, பேதுரு பேச வேண்டியதை எல்லாத்தையும் முன்னாடியே அவர் எச்சரித்திருக்கிறார். நான் ஒரு இடத்துல ரொம்ப ஆச்சரியமா பார்த்தது என்னன்னா, அவர் உயிர்த்தெழும்போது மரியாதை இடத்துல ஒரு வார்த்தை சொல்வார் அந்த சீடர்கள், பெண் சீடர் இடத்துல, நீங்கள் போய் பேதுருவுக்கும் என்னுடைய மற்ற சீடர்களுக்கும் சொல்லுங்க, நான் கலிலேயால இருக்கிறேன். என் சீடர் இடத்துல போய் சொல்லுங்க, நான் கலிலேயால இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம் சாமி. ஆனா he give special invitation to Simon பேதுரு. அவர் வந்து சைமன் பீட்டருக்கு, என் சீமோன் பேதுருக்கு நீங்க சொல்லுங்கன்னு ஸ்பெஷலா சொல்றாரு. காரணம் என்னன்னா, அவருக்கு தெரியும் பேதுரு என்ன பண்ணிருப்பாரு, உடைஞ்சு போய் அவர் பழைய வேலைக்கு போயிட்டு இருப்பார். அவர் என்ன பண்ணிருப்பாரு, பழைய வேலைக்கு போயிட்டு இருப்பாரு. அவர் வந்து he goes by the emotion, உணர்வுகளுக்குள்ளாக ஓடுகின்ற ஒரு மனிதன். ஏன்னா அந்த ஆள் படிக்காத மனுஷன். யாரு?
பேதுரு படிக்காதவர், உள்ள வச்சுக்கிட்டு இவங்களை மாதிரி நடிக்க தெரியாது. யார மாதிரி? மீதி 11 பேர் மாதிரி என்ன பண்ண தெரியாது அவருக்கு, மடிக்க தெரியாது, நடிக்க தெரியாது. கோவம் வந்தா கோவத்தை காட்டிடுவார். இயேசுவே திட்டின ஒரு ஆள் அவர் தான். இயேசுவே திட்டினால் யாருன்னா தான் சீமோன் தான். ஒரு இடத்துல சொல்லுவார் பாருங்க, நீங்க இப்படி பண்ணக்கூடாது, நீங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு உடனே இயேசு சொல்லுவார், அப்பாலே இப்போ சாத்தானே அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு இடத்துல வந்து வேணாம் வேணாம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுடைய கால்கள் இல்லை, எங்க உடம்ப மட்டும் என்ன பண்ணுங்க, கழுவுங்க. நீ என்னிடத்துல உனக்கு பங்கு இல்லைன்னு அவரால் ஏத்துக்க முடியாது. உடனே என்ன சொல்லுவாரு, என்னுடைய கால்களை கழுவாதீங்க, என்னுடைய மொத்த உடம்பு என்ன பண்ணுங்க, கழுவுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அந்த எமோஷன், அந்த உணர்வுகளுக்கு தன்னை விட்டு கொடுக்கிற மனுஷன். இயேசுவை கைது செய்யறானோன்னு உடனே கத்தி எடுத்து காதை வெட்டினவர் அவர் தான். ஏன்னா அவ்வளோ அன்பு அவருக்கு. யார் மீது? இயேசுவை மீது. அப்போ கூட இயேசுவுக்கு தெரியும் சீமோன் பேதுரு வந்து தன்னை உண்மையாய் நேசிக்கிறார். ஆனாலும் சூழ்நிலைகள் அவரை இது பண்ண ஒரு இடத்துல இயேசாமி கடல்ல நடந்து வர்றாரு. ஆண்டவரே அது நீ தானா, நானும் என்ன பண்றேன், கடல்ல நடக்கிறேன், நீ நடக்கிறல்ல நானும் நடக்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ படுற எல்லாத்தையும் நீ செய்யற எல்லாத்தையும் நானும் செய்யணும்னு ஒரு ஆசை, ஆர்வ கோளாறு, உணர்வுகள், அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு யதார்த்தமான ஒரு மனிதன் சீமோன் பேதுரு. பல நேரத்துல பவுல் அவரை ஓவர் ஷேடோ பண்ணிடுறாரு. நமக்கு வந்து பவுல் வந்து ஒரு விசுவாசத்துடைய சீடனாக பாக்குறோம்ல, ஆனா உண்மையிலே பார்த்தோன்னா பேதுரு தான் நம்ம, பேதுரு தான் நம்ம. ஏன்னா அப்படியே நம்ம வாழ்க்கையை பேதுரு ரிஃப்ளெக்ட் பண்றவரா இருப்பார். பவுல் அப்படி இருக்கிறதுல பிரச்சனையே இல்லை. ஏன்னா பவுல் அறிவாளி. பவுல் யாரு? அறிவாளி. அவர் இயேசுவை பார்க்கலனாலும், இயேசு கூட ஊழியம் பண்ணலனாலும், இயேசுடைய எல்லா சிந்தனையும் பவுல் கிட்ட இருக்குது. காரணம் என்னன்னா, பவுல் வந்து மிகப்பெரிய அறிவாளி, படித்தவர், கமாலியனுடைய பாதத்துல இருந்தவர். அவர்கிட்ட அவ்வளவு அறிவு இருக்கிறத குறித்து நம்ம பெருமைப்பட முடியாது. ஆனா ஒரு சாதாரண ஒரு பாமன, ஒரு சாதாரண ஒரு மீன் பிடிக்கிறவன், படிக்காதவன், கல்வி அறிவில்லாதவன், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு மனுஷனுக்குள்ள இவ்வளவு விசுவாசம் இருக்குது பாருங்க. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நம்ம பேதுருவை மறுதளிச்சிட்டான் மறுதளிச்சிட்டான்றோமே, அது பெரிய விஷயம் இல்லை. நீங்களும் நானும் அதே இடத்துல இருந்தா அதே காரியத்தை என்ன பண்ணிருப்போம், செஞ்சிருப்போம். ஏன்னா பேதுரு ஒரு யதார்த்தமான மனிதன், ரைட்டுங்களா? அதனாலதான் ஆண்டவர் பேதுரு இடத்துல திருச்சபையை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் அப்படியே கட்டுப்படுத்தாம வெளியே கொண்டு வரான் பாருங்க. அவன் கபடற்றவனா இருப்பான், உண்மையை பேசுகிறவனா இருப்பான், ஏமாத்துறவனா இருக்க மாட்டான், வெளிப்படையான ஒரு மனிதனாக இருப்பான். அப்படிப்பட்ட வெளிப்படையான ஒரு மனிதனிடத்தில் தான் தன்னுடைய திருச்சபையை ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒப்படைக்கிறவராக இருக்கிறார். பேதுருவிடத்துல ஆண்டவர் சொல்றாரு பாரு, உங்களை கோதுமை மணியை கோதுமையை புடைக்கிறது போல உங்களை புடைப்பாங்க, அடிச்சு உதைப்பாங்க. ஆனாலும் நான் உங்களுக்காக பிதாவிடத்தில் என்ன பண்றேன், வேண்டிக் கொள்ளுகிறேன், உங்கள் நம்பிக்கை தளராதிருப்பதாக. அடுத்தது ஒரு வார்த்தை சொல்றார், ரொம்ப பியூட்டிஃபுல்லான வார்த்தை. பேதுரு, நீ மனம் திரும்பிய பிறகு போய் உன் சகோதரர்களை திடப்படுத்து.
ஏனென்றால் இயேசு மரணத்தை சந்தித்த பிறகு பேதுரு கம்ப்ளீட்டா உடைஞ்சு போயிடுவாரு. போயிட்டு என்ன பண்றாரு? பழையபடியே மீன் பிடிக்க போயிடுறாரு. ஆண்டவர் என்ன பண்றாரு? பேதுரை மனம் திரும்ப செய்கிறார். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணு, மனம் திரும்பி சும்மா இருக்காத, போய் உன் சகோதரர்களை திடப்படுத்துன்றார். அதுக்குடைய வெளிப்பாடு தான் எங்க வருது? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரத்துல வருகிறது. பேதுரு என்ன பண்றாரு? வல்லமையாய் ஊழியம் செய்யறாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்போஸ்தலர் 3:15 நினைக்கிறேன், எடுத்து வாசிங்க.
ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள்,
ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள்,
அவரை தேவன் மரித்தோரில் இருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாய்.
அவர்களை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அவர்களுக்கு நாங்களே சாட்சிகளாக இருக்கிறோம் என்று ஓப்பனா யூதர்களுக்கு எதிராக, ரோமர்களுக்கு எதிராக பேதுரு என்ன பண்றாரு? அறிக்கை செய்கிறதாக பார்க்கிறோம். ஓடி ஒளிந்து மறுதளித்த பேதுரு நீங்க தாண்டா கொலைக்காரங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு? அவங்கள குற்றம் சாட்டுகிறதாக இருக்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ மனம் திரும்பிய பிறகு உன் சகோதரர்களை திடப்படுத்து. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம மாறிட்டோம், நம்ம மனம் திரும்பிட்டோம்னு நம்ம சந்தோஷமா வாழாதபடிக்கு அடுத்தவர்களை திடப்படுத்துவதற்கு கர்த்தர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். அடுத்தது 33ஆம் வசனத்துல பேதுரு அதுக்கு என்ன பதில் சொல்றாரு பாருங்க.
அதற்கு பேதுரு, ஆண்டவரே, உம்மோடு சிறைப்படுவதற்கும்
அதற்கு பேதுரு, ஆண்டவரே, உம்மோடு சிறைப்படுவதற்கும்
ஏன் சாவதற்கும் நான் ஆயத்தமாய் உள்ளேன்.
ஏன் நான் சாவதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன். நம்ம நினைக்கலாம், அட போ பேதுரு, சும்மா நீ பாட்டு அடிச்சு விடாத அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா உண்மையிலே பேதுரு வந்து அதுக்கான சில காரியங்களை எடுத்திருக்கிறார். என்ன காரியம் அப்படின்னா, யோவான் 18:15 வாசிங்களேன்.
சீமோன் பேதுருவும் மற்றொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்ந்து வந்தனர்.
சீமோன் பேதுருவும் மற்றொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்ந்து வந்தனர். எங்க வந்தாங்க? அந்த சங்கத்துக்குள்ளாக இயேசுவை விசாரிக்கிற அந்த சனகிரி சங்கத்துக்குள்ளாக தைரியமா வந்த ரெண்டே ரெண்டு சீடர்கள்ல ஒருத்தர் யாரு? பேதுரு. நம்ம பல நேரங்களில் பேதுரு மேம்போக்கா அவன் ஒரு பயந்தாங்கோலின்னு சொல்லிடுறோம். கிடையாது. 10 பேரை ஓடி போயிட்டானுங்க. அந்த 2 பேர் வந்தாங்க. அந்த 2 பேர்ல கடைசி மட்டும் அந்த விசாரணை கூடாரத்துக்குள்ளாக வந்த ஒரு முக்கியமான சீடர்களில் யார் என்றால் பேதுரு. ரைட்டா? நம்ம பேதுரு அப்படியே மேம்போக்கா சொல்லிட முடியாது, அவர் பயந்துட்டார் அப்படின்னு. அவர் வந்து அவரால் முடிந்த மட்டும் இயேசுவோடு என்ன பண்ணிருக்கிறாரு? நின்று இருக்கிறார். ரைட்டுங்களா? இப்ப மறுபடியும் இங்க வந்துருங்க. அவர் அதான் சொல்றாரு, ஆண்டவரே உம்மோடு சாவதற்கும் நான் என்ன இருக்கிறேன், ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு? 34ஆம் வசனம்.
இயேசு அவரிடம், பேதுருவே, இன்றிரவு என்னை தெரியாது என மும்முறை நீ மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ரைட். நீ இயேசு தன்னை பேதுரு தன்னை மறுதலிக்க போகிறதே இயேசு வந்து என்ன பண்றாரு? பேதுருக்கு அறிவிக்கிறார். எத்தனை முறை சேவல் கூவுதுன்னு கேட்டா எல்லாம் என்ன சொல்லுவீங்க?
எல்லாருமே 3 முறை சேவல் கூறுறதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் கிடையாது, ஒரே முறை தான். அவர் மூன்றாவது தடவை மறுதளிக்கும் பொழுது சேவல் கூவியிருக்கும்.
சேவல்.
ஒரே முறை தான் கூவியிருக்கும். நம்ம ஆளுங்க என்ன சொல்லியிருக்காங்க, 3 முறை சேவல் கூவிச்சிருந்தாங்க. 3 முறை எல்லாம் சேவலெல்லாம் கூவல. 3 முறை அவர் மறுதளிச்சாரு. மூணாவது முறை மறுதளிக்கும் போது தான் சேவல் கூவி இருக்கும். ரைட்டா? அது கொஞ்சம் கிளியரா இருந்துருங்க. ஏன்னா இந்த குட் ஃப்ரைடே இந்த பெரிய வெள்ளியில நம்ம ஆளுங்கெல்லாம் பிரசங்கம் பண்ணும்போது இந்த வார்த்தையை விட்டுருவாங்க. சின்ன வயசுலேருந்து நான் கேட்டு கேட்டு வந்தேன். நானும் யோசிச்சு பார்த்துருக்கேன், டேய் எப்படா அது 3 முறை கூவிச்சு, ஒரு ஒரு வாட்டியும் கூவிச்சிருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அப்புறம் பார்த்தா பைபிள்ல இருக்குது, மூன்றாவது முறை அவர் மறுதளிக்கும் போதுதான் சேவல் கூவுகிறதாக நாம் பார்க்கிறோம். ரைட். அடுத்தது 35ஆம் வசனத்திலிருந்து 38ஆம் வசனம் வரை பார்த்தீங்கன்னா, இயேசு அவர்கள் எதிர்பார்க்கிறது போல தன்னை மாற்றிக்கொள்கிறார். ஏன்னா இயேசுவை குறித்து அவங்க சொல்றது என்னவென்றால், இயேசுவுடைய சீடர்களும் இவர்களும் கலகக்காரர்களாக இருக்கிறாங்க, சீசருக்கு எதிராக சதி செய்கிறார்கள் அப்படின்றாங்களே, அதுக்கேற்ப அவங்க மாற்றி அமைக்கிறதாக பார்க்கிறோம். 35ஆம் வசனத்தை வாசிங்க.
இயேசு சீடர்களிடம், நான் உங்களை பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ எதுவும் இல்லாமல் அனுப்பிய போது
இயேசு சீடர்களிடம் பணப்பையையோ வேறு பையையோ மிதியடியோ எதுவுமே இல்லாத போது உங்களை நான் அனுப்புனல, அப்ப என்ன நடந்தது, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு சீடர் சொல்றாங்க, இல்ல, நீங்க எதுவுமே இல்லாத போது எங்களுக்கு அனுப்பும் போது எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாமே எங்களுக்கு எப்படியா இருந்ததா, நிறைவா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில வாசிங்க.
உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததா என்று கேட்டார். அவர்கள் ஒரு குறையும் இருந்ததில்லை என்றார்.
ஒரு குறையும் இருந்ததில்லை என்றார்கள். இப்ப அப்படியே கம்ப்ளீட்டா மாத்துறாரு. அப்ப எதுவுமே எடுக்காதன்னு சொல்ல ஆண்டவர் இப்ப எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளுங்க. எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோன்றாரு. 36ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர் அவர்களிடம், ஆனால் இப்பொழுது பணப்பை உடையவர் அதை எடுத்துக் கொள்ளட்டும்,
உங்ககிட்ட பணப்பை இருந்தா காசு இருந்தா என்ன பண்ணுங்க, எடுத்துக்கோங்க. அடுத்தது
வேறு பை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும், வாள் இல்லாதவர் தம்முடைய
உங்ககிட்ட கத்தி இல்லைன்னா உங்க ட்ரெஸ்ஸ, உங்க மேலாடையை வித்து அதுக்கு பதிலா என்ன வாங்கிக்கோங்க, வாளை வாங்கிக்கோங்கன்றாரு.
வாள் வாங்கி.
37ஆம் வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொடியவர்கள் ஒருவராக கருதப்பட்டார்.
ரைட். இயேசுவை என்ன சொல்றாங்க, கொடியவரில் ஒருவராக கருதப்பட்டாருன்னு ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குல்ல, அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்காக தன்னை யாராக காட்டுகிறார், கொடியவர்களில் ஒருவராக காட்டிக் கொள்ளுகிறார். அதனால திருடனை போல பணத்தை வைத்திருக்கிறவராகவும் மக்களை கொள்ளையடிக்கிறவர் போல வாளை வைத்திருக்கிறவரும் சொல்றார். இதே ஆண்டவர் தான் பேதுருவிடத்துல என்ன சொல்றாரு, வாளை எடுத்தவன் வாளால தான் மடிவான், வாழைனா போடு, உரையில போடுன்றார். ஆனா அந்த வாளை எடுத்து உள்ள வைன்னு சொன்னவர் யார் தான், இயேசுதான். என்ன பண்ண சொல்லியிருக்கிறார், கத்தியை வாங்கி வச்சுக்கோன்றார். எதுக்கெல்லாம் இதை சொல்றாருன்னா நம்ம பின்னாடி இதுக்கான பதிலை பார்க்க போறோம். அது அடுத்தது 38ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள், ஆண்டவரே, இதோ இங்கே இரு வாள்கள் உள்ளன என்றார்கள். இயேசு அவர்களிடம் போதும் என்றார்.
ரைட். ரெண்டு வாள் வச்சு என்ன பண்ணிருக்க முடியும்? ரெண்டு வாள் வச்சிருக்கிறாங்க. இயேசு என்ன சொல்றாரு? போதும். அவனுக்கு திரளான கூட்டம் வருது இயேசுவை பிடித்து போவதற்கு. ரெண்டு வாள் வச்சு என்ன பண்ண முடியும்? உண்மையிலே சண்டை போடுற ஆள் எத்தனை வாள் வச்சிருக்கணும்? எல்லார் கையில ஒரு வாள் வைங்கப்பா, இல்லைன்னா 2-3 வாள் கூட வச்சுக்கோங்க. ஒண்ணு போனாலும் ஒண்ணு வச்சு என்ன பண்ணலாம், நம்ம சண்டை போடலாம். அப்ப இதெல்லாம் எதுக்காகனா ஒரு அடையாளத்துக்காக தான் என்ன பண்ணிருக்கிறாரு, வச்சிருக்கிறார். அடுத்தது 39ஆம் வசனத்துல இருந்து 46ஆம் வசனம் வரை பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு கோடு வேர்டு தான். இங்கேயும் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர்ன்றதை நமக்கு காட்டுறாங்க. 39ஆம் வசனத்தை வாசிங்க.
இயேசு அங்கிருந்து புறப்பட்டு
இயேசு அங்கிருந்து புறப்பட்டு
தம் வழக்கப்படி ஒலிவமலைக்கு சென்றார். சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தார்கள்.
ரைட், இயேசு எருசலேம் பகுதியில் இருக்கிற ஒலிவ மலைக்கு போறாரு. அங்கே சீடர்கள் வருகிறார்கள்.
அந்த இடத்தை அடைந்ததும் அவர் அவர்களிடம், சோதனைக்கு உட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். பிறகு அவர் அவர்களை விட்டு கல்லெறியும் தூரம் விலகிச் சென்று முழங்கால் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார்.
ரைட், இங்க பார்க்கும்போது பொதுவாகவே எருசலேம் வந்து ஒரு பணக்கார நகரம், ரைட்டுங்களா? அங்க சும்மா யாரும் வந்து ஒரு இடம் கூட வச்சிருக்க மாட்டாங்க. அங்க ஒரு ஆள் ஒலிவ மரம் வச்சிருக்க, ஒலிவ மலையை வச்சிருக்கிறான்னா அந்த ஆள் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருப்பான். அங்க ஒரு தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்துல போய் ஆண்டவர் ஜெபம் பண்றாருன்னா அந்த ஆளும் இயேசுவுக்குமான உறவு நமக்கு தெரியணும், ரைட்டுங்களா? அப்போ இயேசுவுக்கு அந்த ஆள் ரொம்ப நெருக்கமானவரா இருக்கிறாரு. அதுவல்ல இயேசு எப்பெல்லாம் எருசலேமுக்கு வராரோ அந்த இடத்துக்கு அவர் ரெகுலரா போயிருக்கிறார். எந்த இடத்துக்கு? ஒலிவ மலைக்கு. அதனாலதான் நம்ம ஆளுக்கு தெரியுது. யாருக்கு தெரியுது? யூதாசுக்கு தெரியுது. இயேசு எப்பெல்லாம் எருசலேமுக்கு வராரோ அப்பெல்லாம் எங்க இருப்பாரு? ஒலிவ மலையில இருப்பாரு. அதனாலதான் என்ன பண்றான், கரெக்டா அங்க கூட்டின்னு போய் விட்டுறான். யார? ரோம படை தளபதிகளை, அவங்கள வீரர்கள் எல்லாம் கூட்டு போய் இயேசு இங்கதான் இருப்பாரு. அப்போ இந்த இடம் என்பது இயேசுவுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் பழக்கப்பட்ட இடம். அடுத்தது இந்த இடத்தை கொடுத்த மனிதன் இயேசுவுக்கு ரொம்ப நெருக்கமானவன். அவன் ஒரு பணக்காரன். அவன் யூத அந்த எருசலேம் தேவாலயத்துல மிகப்பெரிய அதிகாரம் நிறைந்தவனாக இருக்கலாம். ஒரு சில கருத்திற்கு அவன் நிக்கதேமுவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நிக்கதேமு யாருன்னு தெரியும் நமக்கு. யூதன் மட்டுமல்ல, அந்த இயேசுவை விசாரிக்கிற அந்த சனகிரி சங்கம் இருக்குல்ல, கோர்ட், அந்த கவுன்சில் 70 பேர் கொண்ட குழுவுல முக்கியமான ஒருத்தர் யாருன்னா நிக்கதேமு. நிக்கதேமுடைய இடமா இருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஆசாரியனுடைய இடமா கூட அந்த இடம் இருக்கலாம். அப்ப அந்த இடத்துல அவர் போய் என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ணும்போது 43ஆம் வசனத்தை வாசிங்க.
தந்தையே, உமக்கு விருப்பமானால் இந்த துன்பக் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்றார்.
என் விருப்பப்படி அல்ல, உம் சித்தத்தின்படி நடக்கட்டும் என்று சொல்லி.
அப்பொழுது விண்ணகத்திலிருந்து ஒரு தூதர் அவரை தோன்றி அவரை வலுப்படுத்தினார். அவரோ மிகுந்த வேதனைக்குள்ளாகவே நுட்பமாய் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்.
ரைட். அப்போ ஒரு தூதன் வந்து இயேசுவை ஆற்றுகிறதாக சொல்றாங்க. ஆனா டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை முக்கியமான படிவங்களில் இல்லைன்னு வர ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க, பைபிளே கொடுக்குறாங்க. நீங்க திருவிழத்துல பாத்தீங்கன்னா அடைப்புக்குறிக்குள் உள்ள வசனங்கள் முக்கிய கையெழுத்து படிவங்களில் காணப்படவில்லை அப்படின்றது வந்து இது ஒருவேளை இயேசுடைய வேதனையை குறைப்பதற்காக இப்படி ஒரு இது நடந்திருக்கலான்றாங்க. அது நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனா இயேசு தனியா தான் அந்த அந்த வழியை என்ன பண்றாரு, ஆண்டவரிடத்தில் கடவுளிடத்தில் வெளிப்படுத்துகிறதாக நாம் பார்க்கிறோம். 45ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர் இறைவேண்டலை முடித்துவிட்டு எழுந்து சீடர்களிடம் வந்தபோது அவர்கள் துயரத்தால் சோர்வுற்று தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டார்.
பாருங்களேன், ஐயர் அன்னைக்கு பேசினார் பாருங்க. சோர்ந்து போனா ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்க, தூங்கிடுறாங்க. அதாவது சோர்ந்துன்னா உள்ளத்துல கவலை இருந்தா தூங்கிடுறாங்க. இவங்க வந்து டயர்ட்ல தூங்கல. யாரு? சீசர்கள். அவங்க வந்து துயரத்தால தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தூங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி இங்க சொல்கிறதாக பார்க்கிறோம். அடுத்தது 46ஆம் வசனத்தை வாசிங்க.
அவர்களிடம், என்ன உறங்கிக் கொண்டா இருக்கிறீர்கள்? சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார்.
ரைட், இறைவனிடம் வேண்டுங்கள் என்கிறார். ரைட்டா? இதோட இயேசுடைய இந்த பாடு உபத்திரம் இதுக்கப்புறம் ஆரம்பிக்க போது இந்த இடத்துல அவர் தன்னுடைய ஜெபத்தை முடித்துவிட்டு தன்னை சிலுவைக்கு நேராக ஒப்பு கொடுக்கிற நிகழ்வு அடுத்து வர இருக்கிறது. ரொம்ப அழகான பகுதிகள், உணர்வு பூர்வமான பகுதிகள்.